வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ ரொம்ப ருசியான ஒரு முட்டை தொக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அது எப்படி இருக்குன்ட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பாட்டி ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வாணலியை காய வச்சுட்டேன். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த முட்டை முட்டை தொக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சீக்கிரமும் செஞ்சிடலாம். ஒரு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு முட்டை தொக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு வெறும் பருப்பு கடைஞ்சிட்டு இந்த மாதிரி முட்டை தொக்கு செய்யலாம். தண்ணி பருப்பு பருப்பு தண்ணியாக வெங்காயம் தக்காளி பழம்லாம் போட்டு தாளிச்சிட்டு பருப்பு வேக வச்சு கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு முட்டை தொக்கு பண்ணிக்கிட்டிங்கன்னா சாப்பாடு அருமையாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய சாப்பிடக்கூடிய ருசித்தன்மையும் நம்மளுக்கு வரும். நான் உங்களுக்கு அதை இது எப்படி செய்கிறன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா காயஞ்சிருச்சு காஞ்சிருச்சு. கடுகு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் அதுவும் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பார்த்திங்கன்னா கடுகு வெந்தயம் சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் பாருங்கள், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்துடணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட் வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். தக்காளி பழம் பாருங்கள், ஒரு ஆறு தக்காளி பழம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே தக்காளி பழத்தை போட்டுருங்க. இல்லாட்டி இஞ்சி பூண்டு வந்து கீழே அடி பிடிக்கும் பாத்திரத்தில். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இந்த மசாலா தக்காளி எல்லாம் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சிருவோம், நல்லா வேகட்டும். திறந்து பார்ப்போம். பாருங்கள், பாட்டி ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டேன். ஸ்லோவாக வச்சிருவோம். நல்லா வெந்து வந்துருக்குது பாருங்கள். இப்போ இந்த கரண்டி போட்டு நல்லா தக்காளி பழம்லாம் நல்லா கசக்கி விட்டுருங்க. நல்லா கொதிச்ச அப்புறம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். நம்ம வேறு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அடி பிடிக்காது, ஒன்றும் பண்ணாது. பாட்டி உப்பு போட்டேன், இப்போ பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து முட்டை பாருங்கள், ஒரு எட்டு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சில இடத்துல அதெல்லாம் கீறி வச்சுருக்கிறேன். இது கூடயே இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை பாருங்கள், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஒரு மூணு செகண்ட் மூடி வச்சிடலாம். திறந்து பார்ப்போம். பாருங்க, முட்டை மசாலா முட்டை தொக்கு, முட்டை மசாலாவில் முட்டை தொக்கு சாதத்தில் போட்டு அழகாக பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதுக்கு ரசம் வச்சுருக்கிறேன் பாட்டி. ரசம் வீடியோ உங்களுக்கு நிறைய போட்டிருக்கிறேன், அதனால் ரசம் வீடியோவை காமிக்கலை. இந்த மாதிரி ஒரு பருப்பு கடைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு முட்டை முட்டை தொக்கு பண்ணிக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். பாட்டி இன்றைக்கி தக்காளி ரசம் தான் வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் நிறையா கிடைக்கிது, சீப்பாக கிடைக்கிது, அதனால் தக்காளி ரசம் வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த முட்டை தொக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டி வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். சொல்லி கொடுத்துருக்குறேன். மிளகாயெல்லாம் வறுத்துக்கிறது அரைக்க வேண்டியதில்லை. நம்ம குழம்பு மிளகாத்தூளையே இந்த தொக்கு செய்யலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். பாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். Thank you.